ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக்கு எனது முதன்மை பேராசரின் மதிப்பிற்கு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தாமத திருமணம் நடந்த ஜாதகம் என்னிடம் பாரத ஜாதகம் வயது முப்பத்தி ஒன்று ஆண் முப்பத்தி ஒரு வயசு வரை திருமணமாகாத ஆண் ஜாதகத்தை விளக்கப்பறை எனது மேன்மை மிக்க குருநாதர் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சுட்சுமவுழு அமைப்பில் ஜாதக பிள்ளை நான் சொல்லி திருமண பொருத்தம் பார்க்க வந்த ஜாதகம் முடிக்க போறாங்க இந்த ஜாதகத்தை விளக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமான வார்த்தைகள் ஜோதிடம் வந்து எதில் இருக்கிறது ஜோதிடம் ஒன்பது கிரகங்கள் பனிரெண்டு ராசிகள் தான் இருக்குங்க அந்த ராசிகள்ல கிரகங்கள் நெருங்கி அமைவது இரண்டு ராசிகளால் தனித்தனியாக கிரகங்கள் இருந்தாலும் பாக ரீதியாக ஒட்டி உறவாடுவது ஒரே ராசிகள் இருந்தாலும் விலகி இருப்பது இப்படி போன்ற அமைப்புகள் கிரக பாவக பாவம்ன ராசி சுபத்துவ பாவத்துவ ஜோதிடம் ஜோதிஷம் ஒளியியல் ஒளி இருள் ஒளியின் அளவுகள் இருளின் அளவுகள் கம்பேரிசன் இதுலதான் கோல்ச்சாரத்தை நினைக்கணும் தான் ஜோதிட பலன்கள் இருக்கு கோல்சாரத்திலையும் இப்ப சொல்லணும் இப்போ எனது அஸ்டோர் சாய செல்வம் அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட சுகத்துவ பாவத்துவ அடிப்படையிலான வீடியோக்கள் போட்டிருக்கேன் கல்வி உயர்கல்வி அதன் தரம் திருமணம் இரண்டாம் திருமணம் அதன் தரம் முதல் திருமணம் இல்லையினாயி பூச்சு இரண்டாம் திருமணம் அதனுடைய தரம் எப்படி இருக்கும் தசாபுத்தி அமைப்புகள் கிரக அமைப்புகள் பாவக அமைப்புகள் அதே மாதிரி வெளிநாடு பயணம் தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா தொழிலின் தரம் வேலையின் தரம் எவ்வளவு சம்பாதிப்பார் வெளிநாட்டில் எவ்வளவு நாள் இருப்பார் இந்த அமைப்புகள்லாம் உள்ளடக்கிய இது தவிர மனித வாழ்வியலில் என்ன என்ன இருக்கோ அத்தனை சொல்லலாம் ஏன்னா ஒவ்வொரு வினாடியும் மனித உயிர்களை கிரகங்கள் இயக்கி கொண்டிருக்கின்றன என்பதே உண்மை இந்த அமைப்பில் தான் வீடியோக்களை பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா அடுத்தடுத்து நான் இன்னும் நுணுக்கமாக போகக்கூடிய வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும் ஷேர் செய்திகளால் நீங்க மட்டுமல்ல உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அப்புறம் அவருக்கு ஜாதகத்தில் பலன்களை கேட்டு தெளிவு பெறலாம் ஜோதிடம் என்பது மனிதனுக்கு அற்புதமான வழிகாட்டி ஜோதிடம் இல்லை கடவுள் இல்லைங்கிற மூடர்கள் தமிழ்நாட்டில் குறைந்தவரை தான் இருக்காங்க அதுவும் இருக்கக்கூடாது மனிதர்கள் இருக்கட்டும் அவட்ட உள்ள கருத்துக்கள் வழியட்டும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க இப்போ இந்த ஜாதகத்தை விளக்குறேன் தாமத திருமணத்துக்கு காரணங்கள்லாம் யார் இப்போ அதுக்கு முன்னாடி குரு வந்து முழு சுப கிரகம் அமிழ்தாதத்தில் எப்படி த திறனா அது வேற லக்கணத்துக்கு அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது வேற சுக்கரன் இயற்கை சுபகிரகத்து ரெண்டாம் நிலை அதே மாதிரி வளர்பு சந்திரன் புதன் இவங்க எல்லாம் சுபகிரகங்கள் லக்கண சுபர் அது வேற அதே மாதிரி பாவக்கிரகங்களில் முழுமையான பாவக்கிரகம் சனி தடங்கள் தாமதங்கள் தேவையில்லாத பேச்சு தேவையில்லாத செய்கை எல்லாம் அவர் தங்கிறவர் பாவத்துவ மருந்தால் கூட ஒரு ஜோதிடர் வந்து சனி பிரபஞ்சத்தை உணர வைப்பார் தனித்த சனி இல்லை பிரபஞ்சத்தை உணர வைக்கிறது வந்து குருவும் ச கேதுவும் தயவு இருந்தால் தான் பிரபஞ்சத்தை உணர வைப்பார் ஆயுள் காரகன் அவர் மட்டும் ஆயிலை கொடுப்பதில்லை எட்டாம் இடமும் வரும் எட்டாம் இடத்தை அதிபதியும் சொல்லுவார் லக்கணமும் உறுதி அப்போ சனி வந்து ஒரு பங்கு அவருக்கு துணை புரிந்தால்தான் அவர் எந்த செயலையும் செய்ய முடியும் சனி மட்டும் தனித்து எந்த செயல் கெடுதா செய்வார் அப்போ திருமணம் ஆகாத ஜாதத்தில் ஆணோ பெண்ணும் இந்த மாதிரி சனி சவாய் லக்கணம் ரெண்டு ஐந்தாம் இடம் இப்படிலாம் இருந்தாங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் இப்படிலாம் கடுமையாக இருந்தாங்கன்னா தள்ளித்தான் செய்யணும் இதில் உற சில ஜாதகண்ட வந்துக்கிட்டு என்னுடைய உறவினர்களே வந்து இந்த மாதிரி நீ திருமணம் பண்ணாமல் முயற்சி எடுக்காம இருக்கு அப்படின்னா அதை பூரா நீங்கள் செவியில் ஏற்றாதீங்க மனசில் தேக்காதீங்க அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க நாளைக்கு குற்றம் உரைனா அவங்க நீந்தான் பார்த்து செய்யணும் ஒரே வார்த்தை முடிச்சிருவாங்க சரியா நாத்திகவாதிகள் என்ன சொல்லுவாங்க முயற்சி செய்யுங்க கடவுள் இல்லைம்பாங்க நீங்கள் முயற்சி கடுமையாக முயற்சி செய்தது வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க கோழிக்கு தான் தெரியும் அந்த முட்டையுடைய முட்டைன்றதை பற்றி இப்போ விரிவாக சொல்லலை அதுக்கு தான் தெரியும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க ரிசல்ட் வரலை அவங்க போய் சொன்னா என்ன சொல்லுவாங்க இது ஒரே வார்த்தையில்லை நீ முயற்சி செஞ்சுருக்க மாட்டேன் சொல்லிவிட்டு அப்படி கண்டுக்கிட்டே இருப்பாங்க நின்று கூட பயிர் சொல்ல மாட்டாங்க அவ்வளோ லட்சணம் இதுதான் தான் ஏன்னா இப்போ வீடியோக்கொள்ள போவோம் ஏன் தாமதமாக இவருக்கு முப்பத்தொழுது நடக்கல எப்ப நடக்கும் ரெண்டே ரத்த சுருக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள் எனது முதன்மை பேராசன் குருஜிய அவர்களுடைய கிரக பாவ சுபத்துவம் அடிப்படையில் கழிக்கப்பட்டது ஆண் இதுல பிறந்த நேரம் ஊர்லாம் சொல்ல போறதில்லை ஆனா நான் போட்ட தாதகங்கள் உண்மையான அமைப்பு ஒன்பது பதினொன்று தொண்ணூத்தி அஞ்சு ரோஹிணி ஒன்னாம் பாதம் சந்திரன் எட்டு வருஷம் பத்து மாதம் இருபத்தி நாலு நாள் தேவைதி பௌர்ணமி சந்திரன் வந்து மனதுக்கும் தாயாரை பார்க்கக்கூடிய அமைப்பு ஆதிபத்திய ரீதியில் அது என்னங்கிறதையும் பார்த்து சொல்லணும் மேசத்துக்கு நாலாம் இடம்னா தாயாரையும் குறிக்கும் சந்திரன் காரகன் ரெண்டு அமைப்பு வர்றதுனால சந்திரன் ஒளியா இருந்து இருக்கிற ஜாதகத்தில் தாய் நல்லா இருப்பாங்க அவ்வளவுதான் இப்ப இதில் டைம் கொடுக்கல ஊர் கொடுக்கல தேவையும் இல்லை டைம் கொடுத்து ஊரை நான் கொடுக்கணும்னா எதுக்காக ஜனநகர தசா இருக்கு இதுல வாக்கிய கணிதம் ஊட வரும் திருக்கணிதம் வாக்கியம் தான் மேலும் ஜோதர்கள் பெரிய ஜோதிடர்கள் சொல்றாங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது திருக்கணிதலாம் உண்மையான படங்களை அறிய முடியும் கிரக நிலையுடைய சலகங்கள் தொடர்புகள் எல்லாத்தையுமே கிரக அமைப்புகளை திருக்குணத்துல துல்லியமும் சொல்ல முடியும் இப்ப முப்பத்தொரு டைம் தேவையில்லையே சந்திரதசை எட்டு வருஷம் பத்து மாதம் இருபத்தி நாலு நாள் ஜனன கால தசா இருப்பு இதிலிருந்து வாழ்க்கை சம்பவங்களை கூறக்கூடிய அந்த தசாபத்திகள் எடுக்கணும் அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் கணக்கெடுக்கு சரியானது ராசி மட்டும் தான் போட்டிருக்கேன் இனிமேல் ராசி மட்டும்தான் போட போறேன்னு வச்சுக்கோங்களேன் இது வந்து வாடிக்கையாளருடைய அன்பு வேண்டுகோள் ஜாதகம் பார்த்தாலும் நல்ல தாராளம் போட்டுக்கிறங்க பேர் போட வேணாம் ஊர் போட வேணாம் நேரத்தையும் போட வேணாம் ஜாதகத்தை போட்டுக்கிறங்க இப்போ நான் இந்த அமைப்பில் நான் போடும்போது கொடுத்த ஜாதகருக்கே என்னுடைய ஜாதகமானு தெரியாது அந்த அளவில் இருக்கும் இப்போ பாருங்கள் ஜாதகத்தில் திருமண அமைப்பை மட்டும் சொல்கிறேன் இவருடைய வேலை அமைக்க தனித்தனியாக போடுறேன் எப்போது சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வீடியோவை போட்டால் தெளிவு வரும் ஆரம்பத்தில் உள்ளவங்க என்ன பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் எல்லாருமே சின்ன சின்னதாக சொன்னோம்னா அவங்களுக்கு அழகா புரியும் தான் ஒரு கருத்தை எழுதும்போதோ பிரிண்ட் பண்ணும்போதோ பேரக்ராஃப் கொடுப்பாங்க பேரக்ராஃப் கொடுக்கக்கூடிய அர்த்தமே வந்து அதாவது சுருக்கமாக தெளிவாக புரிஞ்சு கொண்டுகிட்டே நான் படிக்கணும் இந்த கொடுக்குது கொடுத்தது அதே தான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு நான் நம்மளோட போறேன் புரிஞ்சுக்கிறோங்க இப்போ லக்கணம் புதன் லக்கணம் வந்து துலாம் லக்கணம் புதன் இருக்காரு ஓரளவு ஒரு கிரகிப்பு திறன் அறிவு இருக்கும் ராகு வந்திருக்கு இருக்கிறது ஒரு பின்னடை ஏற்படுத்திட்டு பிறகு நல்லா வரும் சூரியன் இருக்காது தலைமை பண்பு வெட்ட இருக்கும் பொதுவாக இதை மட்டும் லைட்டாக சொல்லிட்டு திருமண அமைப்புக்கு விட்டு போகும் ஏன்னு பத்தோரு வயசு திருமண இரன் அப்ப சுக்கரன் துலாம் லக்கணத்துக்கு ரெண்டு ஏழுக்குரியவர் வந்து செவ்வாய் அவர்தான் குடும்பத்தையும் மனவாழ்வையும் தரணும் சுக்கரன் காரகன் அனைவருக்கும் இங்க பாருங்க முதல்ல வந்து பாவத்துவத்தை எடுத்துக்கிறணும் அப்பறம் தான் சுபத்துவம் இந்த அமைப்பை தான் நம்ம பலன் சொல்ல முடியும் முதல்ல பாருங்க இரண்டாம் அதிபதி செவ்வாய்க்கு சுப தொடர்பு இல்லாத சனி வலுத்த சனி தொடர்பு சனியின் பத்தாம் பார்வை செவ்வாயின் நான்காம் பார்வை இங்க செவ்வாய் சுபத்துவமா இருக்காரு அப்படின்னா வருமானத்தில் இவருக்கு அது வேற விஷயம் செவ்வாய் ரெண்டு கிரகத்தோட சுபத்துவம் ஆகியிருக்காரு சுபத்துவம் பின்னாடி தான் இப்ப இந்த சனியும் செவ்வாயும் நேருக்கு நேர ரீதியா பார்த்துக்கிறாங்க செவ்வாய் நாலாம் பார்வை சனியினுடைய ஒரு ஜாதகத்துல யோகமான ஜாதக புதன் சவாய் சம்பந்தப்பட்டிருக்காது சனி சவாய் சம்பந்தப்பட்டிருக்காது சூரியன் சனி சம்பந்தப்பட்டிருக்காது குடுசுக்குழு சம்பந்தப்பட்டிருக்காது யோக ஜாதகம்னா எப்படி ஒரு வீடியோ போடுறேன் அதுக்கே பத்து வீடியோ போடலாம் இப்ப சனி சவாய் தொடர்பு பெற்றாலே எந்த இடம் இரண்டாம் இடம் இல்லையா இரண்டாம் இடம் திருமணம் தானே சுக்கரன் அங்கே மாட்டிட்டாருல்ல செவ்வாயும் முதல்ல சொல்றேன் செவ்வாய் ரெண்டு ஏழு கூட வரு குடும்பம் அமைதும் மனவாழ்வு இந்த இடத்த சனி வந்து சனி செவ்வாய் பார்த்துக்கிறாங்க இங்க வந்து சரிதாத பலன் இழுபடி நடக்கிறதுன்னு எடுத்துக்கிறேங்க ஏழாம் இடத்துல கேது சனியுடைய பார்வை இந்த இழுபடி செவ்வாய் சனியுடைய இழுபடியை கேது பெருசாக்குவார் இப்படி உணர்ந்துக்கருங்க அப்ப திருமணம் இருக்கு தாமதமா சரி ராசிக்கு பார்ப்போம் சில ஜாதகங்கள்ல லக்கணத்துக்கு போச்சு ராசிக்கு பார்க்கணும் ராசியும் லக்கணமும் தண்டவாளங்கள் போல சந்திரனுக்கு இரண்டாம் இடம் புதன்தான் ராகிட்ட மாட்டோம் சுபத் தொடர்பு அப்புறம் தான் பௌர்ணமி தான் முதல்ல பாவத்தை எடுத்துக்க பிரிச்சு அறியணும் பாவத்துவம் ராசிக்கு ஏழையும் இதே செவ்வாய் சனியின் பார்வை இதுக்கு மேல என்ன வளர்க்க வேண்டும் இதுல ஏதாவது சாரம் பார்த்தேன்னா பிறகு சுகத்துவ பாவத்துவோம் அளவீடு தானே சரி இது வந்து அப்போ வயசு ஓடிடுச்சு முப்பத்தோரு வயசுக்கு கூட திருமணம் ஆனால் பிரச்சனைகள் அது என்ன பிரச்சனைங்கிறது பிறகு திருப்தி இல்லாத நிலை பல விஷயங்கள் இருக்கு அதை ஒருதலை சொல்ல முடியாது வாழ்க்கை துறை ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் கருத்து வேற்று ஏற்படலாம் ஒற்றுமை குறையலாம் இதுதான் இருக்குது அப்ப இந்த இந்த கிரக நிலைகள் இருப்பதற்கு காரணம் வந்து இதுவரைக்கும் நீங்க திருமணம் செய்யாதீர்கள் அப்படின்னு பாவ கிரகம் நமக்கு அறிவுறுத்துது இதை ஜோதிடர் வந்து உணரணும் எப்படி உணரணும் கிரக சுபத்துவம் பாவத்துவம் இப்படி உணரணும் உணர்ந்து அவங்களுக்கு பதிலட்சும் இந்த பாவத்துவத்தின் அளவீடுகளை நம்ம கிடைச்சோம்னா என்ன வயசுல வந்திருக்காங்க இப்ப நடக்கலாம் நடக்குமா அப்படிங்கிறது கோச்சாரத்தின் பார்க்கணும் இவருக்கு ஜனநகாலத்துல சந்திரதசை எட்டு வருஷம் பத்தொன்பதம் இருபத்தி நாலு நாள் சொன்னி சந்திரதசை இப்ப நடக்கிறது வந்து ராகுத ரெண்டு பத்து இருபத்தி ஒன்பது வரை அப்ப அதுல புத்திகளை கணிச்சோம்னா ராகுல கேது புத்தி இருபத்தி நாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்னாங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா கேட்டேன் பார்த்துக்கிட்டே இருக்கோம் பருவத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஏழாம் இடத்துல கேது சனியின் பார்வை இந்த செவ்வாய் சனி அதாவது திருமணத்தை தடை செய்யக்கூடிய கிரகங்களுடைய ஆக்டிவேஷனை செயல்பாடுகளை கேது பெருசாக்குது ராகுகிறதுக்கு என்ன வேலை பார்க்குற கிரகத்தோட பலனை செய்ய தானே ஒரு ஜாதகத்துல கேது வந்து அபிருபூதமான செல்வத்தை கொடுத்துருக்கோம் யோகாதிபதியை சேர்ந்து கேது பார்ப்பாங்க அந்த யோகாதிபருடைய நல்ல பலனை பெருசாக்குவாங்க ராகு இதுதான் அவருடைய குணம் இப்ப இதுல வாய்ப்பே இல்லை திருமணம் எப்பொழுது சுக்கரபுத்தி வயசு அந்த தோஷங்கள் நில் பேலன்ஸ் ஆயிருச்சு இப்ப ராகுத சுக்கரபுர்த்தி இருபத்தி ஒண்ணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சுக்கிரபுத்தி ராகுத சுக்கரபுத்தி சுக்கரபுத்தி உறுதியாக திருமணம் செய்யும் இப்ப சுகத்துவத்தை எடுத்துக்கிறோம் சுக்கரன் குருவோட சேர்ந்திருக்காரு பௌர்ணமி சேந்திர அப்படிங்கிற சுபத்துவத்தை எடுத்துக்கணும் இரண்டாம் பாவம் முதல்ல இருட்டாவும் இப்ப வெளிச்சமாக செயல்பட போகுதுங்க இவ்வளவுதாங்க ரத்தன சுருக்கமான வார்த்தைகள் உங்கள் ஜாதகத்துல திருமண பொருத்தம் பார்க்க வந்து பிக்ஸ் பண்ண போறாங்க குறிக்கிறது என்னதான் வருவாங்க அதைத்தான் நம்ம சிவனே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திருமண பொருத்தத்தை பொறுத்தவரை இல்ல உள்ளூர் அன்பர்கள் வெளியூர் அன்பு வெளிநாட்டுல உள்ளவர்கள் வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள் என்னை பாக்குறாங்க குறிப்பிட்ட நேரத்தில் நடக்குது திருமணத்துடைய தரத்தையும் சொல்றேன் நம்ம கரெக்டாக சொன்னோம்னா நம்ம தப்பிக்க எங்கேயுமே நம்ம பயப்பட தேவையில்லை அப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பட்டது நீங்க சொன்ன மாதிரி மனைவி பணிவாக இருக்காங்க வாழ்க்கை துறை சில சிலத்துல தேவைக்கு அதிகாரம் பண்றாங்க சுபத்துவ பக்கத்துல அளவீடுகள் சொல்லும்போது அற்புதமாக அற்புதமா அப்படியே இருக்குங்க வேற எங்கே போவாங்க தான் வருவாங்க அப்ப தொழில்முறை ஜோதர்கள் ஒரு நல்ல குருநாதரை எடுத்து எடுத்துக்கொண்டு நான் எந்த குருநாதர் சொல்ல மாட்டேன் உங்களுக்கே தெரியும் அப்படிப்பட்ட குருநாதர் தேர்ந்தெடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு பெயரும் புகழும் செல்வம் உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு திருமண பொருத்தம் பற்றிய சந்தேகங்கள் திருமணம் பொறுத்தவருடைய தரம் நான் சொல்கிறது வந்து பத்து பொருத்தம்ங்கிறது வந்து இல்லவே இல்லை அது ஒரு மாய வலை போயிடும் உண்மையான அமைப்பு எதில் இருக்குன்னா கிரக சுபத்துவம் கூட தசாபதி அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்கணும் ரெண்டாம் இடம் பார்க்கணும் அஞ்சாம் இடம் பார்க்கணும் புதனையும் பார்க்கணும் அறிவோட அறிவோட வாழ்க்கை துணை இருக்காங்களான்னு பார்க்கணும் ரெண்டு பேரும் இதில் ஒருத்தருக்கு அறிவு கம்மியாக இருந்தாலும் இன்னொருத்தங்கள பேலன்ஸ் பண்ணிடுவோம் இப்படிலாம் சொல்ல முடியாத அளவுக்கு பொருத்தங்களை சில விஷயங்களை சேர்த்து நான் பார்க்குறேன் உங்களுக்கு திருமணப்படுத்தம் பார்க்க வேண்டிய தேவை இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நிறுவனத்தோட குழு வந்து இதையுமே நான் வாழ்க்கை சம்பவம் தானே கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு அற்புதமாக பலன்களை தெளிவுபடுத்துகிறேன் அடுத்த ஒரு நுணுக்கமான வீடியோவில் சந்திப்போம் நன்றி